வசனம் வேணா எழுதுவான், உடன்பிறப்பே மயிரே மாட்டேன்னு வசனம் எழுதுவான்டா. அவன் தன்னுடைய சுயநலத்துக்காக குஷ்பு கூட கூட கூட்டணி வச்சு குஷ்புவின் ஆதரவு, சில்க் ஸ்மிதா ஆதரவு, எந்த பச்சை துரோகி ஒரு கொள்கைக்காக நிலையற்ற கொள்கையற்ற எதையும் விற்க தயாரானவன் கருணாநிதி. அவன் பின்னாலெல்லாம் நாம் இருபத்தைந்து ஆண்டுகள் நிற்கவில்லையா? எம்ஜிஆரை எதிர்த்து இதே மதுரை மண்ணிலே எவ்வளவு கொடுமைகளை எதிர்த்து எம்ஜிஆரின் தடை சட்டத்தை முறித்து மறைந்துவிட்ட பழக்கட பாண்டியனோடு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டோம். இப்போது எங்களை செத்தாலும் திமுக கொடி பொத்தி புதைங்கடான்ற அளவுக்கு வந்தோம். ஆனா இந்த அயோக்கியன் தன் மகனுக்கு ஆபத்தென்றால் சர்வ கட்சி, தன் மருமகனுக்கு ஆபத்தென்றால் சர்வ கட்சி. சிறிது நாளுக்கு முன்னால் சன் டிவிக்கும் ஜே ஜே டிவிக்கும் ஒரு தகராறு நினைவிருக்கிறதா உங்களுக்கு? சன் டிவியில காட்டக்கூடாது, ஜே ஜே டிவி தான் காட்டணும்னு கேபிள் ஆபரேட்டர்ஸ் எல்லாம் ஜெயலலிதா கூப்பிட்டு கம்பல் பண்ணும்போது கருணாநிதி அதுல பதினஞ்சு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான். சும்மா இருப்பானா? சாரி, நூத்தி ஐம்பது கோடி ரூபாய். உடனே என்ன பண்ணா, சர்வ கட்சியை கூப்பிட்டு டாக்டர் ராமதாஸ் மூணு மணிக்கு எழுப்பி கூட்டிட்டு போய் அங்கெல்லாம் வச்சு சர்வ கட்சியை கூப்பிட்டு கண்டிக்கிறான். முரசொலி செல்வம் அவர் ஏதோ கார்ட்டூன் வெளியிட்டார். அவர் ஒரு ஜென்டில்மேன் கருணாநிதி குடும்பத்திலேயே. அந்த செல்வத்துக்கு ஒரு ஆபத்து வந்தது. அவர் பத்திரிகையில் எழுதினால் சேடப்பட்டி முத்தையா உரிமை பிரச்சனை கொண்டு வந்து அவரை கைது செய்யும் போது சர்வ கட்சி கூட்டம். ஏப்பா தம்மம்பட்டியிலும் ஆத்தூரிலும் திருப்பரங்குன்றத்திலும் கலவரம் பண்ண நினைத்தானே ராமகோபாலன், அதை கண்டித்து என்னைக்காவது கருணாநிதி இந்த சிறுபான்மை மக்களுக்காக ஒரு சர்வ கட்சி கூட்டத்தை கூட்டியிருப்பான்? ரெண்டு ஆலிம்கள் நடு ரோட்டிலே பதைக்க பதைக்க வெட்டி கொண்டார்களே, அந்த கொலையை கண்டித்தாவது ஒரு ஆர்ப்பாட்டம் செய்திருப்பாரா? ஒரு சர்வ கட்சியை கூட்டி இருப்பாரா? வைகோபாலசாமி ஆகட்டும் யாராகட்டும். ஆனா ஓட்டு கேட்கும் போது மட்டும் சிறுபான்மை மக்களே, உங்களுக்கு என்னடா சிறுபான்மை மக்களுக்கு நீங்க செஞ்சிட போறீங்க, நீங்க ஒரு மயிராண்டி ஒண்ணும் செய்ய முடியாது. இந்த வேட்பாளர்கிட்ட கூட நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அந்த இங்க இருக்கிற ஒரு பள்ளிவாசல், சேட்டு பள்ளிவாசல், அது பாங்கொலி சத்தம். அந்த இவன் ஒத்துழைச்சானா நான் ஒரு மணி நேரத்துல நான் அதுல பாங்கொலி போடுவேன். யாரு? அந்த நிர்வாக ட்ரஸ்டி. அவன் ஒரு வியாபாரி வக்கால ஓலி. அவன் எங்கிட்ட வந்தானா ஒரு மணி நேரத்துல நான் பாங்கொலி போடுவேன். சட்டமாவது விளக்கண்ணியா ஜீவாதார உரிமையில எந்த சட்டம் ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனா அவன் ஒரு பொறிக்க நான் அஞ்சு வருஷமா கூப்பிட்டு இருக்க வரமாட்டான். அவன் கோஆபரேட் பண்ண மாட்டான். அந்த வாக்குறுதி வேண்டாம். அங்க பாங்க சொன்னாலும் சரி சொல்லாட்டி சரி, ஒரு கோழையின் பின்னால் நாங்கள் தொழுக தயாராக இல்லை. அது எங்களுடைய மரபுக்கு ஆகாது, எங்கள் மதத்துக்கு ஆகாது. அவன் வச்சுக்கிட்டு மாறி அடிச்சுட்டு போறான். அது வாக்குறுதி நீங்கள் வழங்க வேண்டாம். நீங்கள் எங்கள் மக்களுடைய ஜீவாதார உரிமைகள் பாதிக்கப்படும் போது துணை நின்றால் சரி, உங்கள் வெற்றியை எவனாலும் தடுக்க முடியாது. முஸ்லிம்கள் வாக்களித்தார்களே ஆனால், தென்னமர சின்னத்தில் வாக்களித்தார்களே ஆனால், நிச்சயமாக உங்களுடைய கைவினைஞர்கள் சங்கமும் உங்களுடைய விஸ்வகர்மா ஓட்டும், விஸ்வகர்மா ஓட்டு வேற யாருக்கு போகாது, இவருக்கு தான் ஒழுகும். அதோடு இங்குள்ள பள்ளரின மக்கள் டாக்டர் மீது உள்ள விசுவாசத்தால் உங்களுக்கு ஒரு எப்படி ஒரு பதினையாயிரம் ஓட்டு போடுவாங்க. போட்டாங்கன்னா வேற எந்த ரஜினி வந்து என்ன மயிருக்கு ஆட்டம் போட்டாலும் நடக்காது. எந்த ரஜினிகாந்த் கருணாநிதி அறிமுகப்படுத்துகிறார் தெரியுமா சகோதரர்களே? இது வந்து இருபத்தி நாலாம் தேதி இருபது சாரி பதிமூணு நாலு தொண்ணூத்தாறு தினமலர். அதிமுகவுடன் காங்கிரஸ் கூட்டணி அரசியல் தற்கொலைக்கு சமம், அத்வானி பேச்சு. அந்த பேச்சுல இருபதாவது பக்கத்துல மதுரையில் வெளியிட்ட தினமணி, இரண்டு மாதங்களுக்கு முன்பு ரஜினி என்னை டெல்லியில் சந்தித்தார். யார? அத்வானிய. பிரதமரை சந்தித்து ஊழல் அதிமுக அரசை நீக்க சொன்னதாக என்னிடம் கூறினார். இதற்கு காங்கிரஸ் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க முயல்கிறது, இதற்கு உங்களை கருவியாக பயன்படுத்துகிறது என்று ரஜினியிடம் சொன்னேன். அதிமுக காங்கிரஸ் கூட்டணி ஏற்பட்டவுடன் மீண்டும் ரஜினி அமெரிக்காவிலிருந்து என்னிடம் டெலிபோனில் பேசினார். நீங்கள் கூறியது போல அதிமுக காங்கிரஸ் கூட்டணி ஏற்பட்டு விட்டதும் என்றார். நாட்டின் பாதுகாப்பு மத்திய அரசின் முக்கிய கடமையாகும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை ரஜினி சந்திச்சது. ரஜினி தனக்கு ரஜினிகாந்த் இன்னைக்கு நேத்தல்ல ஆர் எஸ் அரசியலுக்கு வர முடியாதுக்கு நிலைமை. ஆறு மணிக்கு மேல தண்ணி அடிச்சிட்டான்னா ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் அவனுக்கு தண்ணி அடிக்கணும். அது முடியாததுனால அரசியல் மேடையில வர முடியாத ஒரு நிலை. அது வந்தா அவன் எக்ஸ்போஸ் ஆயிருவான். அதுக்கு டி அடிக்ஷனுக்கு அமெரிக்காவுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருக்கான். இந்த கருணாநிதி இந்த ரஜினி ஆசி பெற்ற நீ மகராசனா ரஜினி கூட சேரு, சிலுக்கு சிமிதாட்ட சேரு, யாரு கூடயும் சேரு, அவனை எங்க தலைவனா ஏத்துக்க வைக்காது. அதை நாங்க ஒத்துக்க மாட்டோம். நாங்க ஒழுக்கம் உள்ளவனை தேர்ந்தெடுப்போம். நாட்டிலே ஒரு கொள்கை நிலைப்பாடு உடன் கூடத்தான் இருப்போம். எந்த கழுதை வந்தாலும் ரஜினியை காமிச்சு எங்கள்கிட்ட வந்து ஓட்டு வாங்கிக்க முடியுமா? முடியாது.